வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பண்ண போகிறோன்னா சேப்பங்கிழங்கு பொரிச்ச குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள்: சேப்பங்கிழங்கு மூணு எடுத்து வச்சுருக்கேன், பயத்தம்பருப்பு ஒரு கப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், ஜீரா ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகா வத்தல் நாலுலேருந்து அஞ்சு, புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, கருவேப்பிலை, தேங்காய் பத்தை ரெண்டு, தேங்காய் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன். இப்போ நான் முதல்ல என்ன பண்ணியிருக்கேன்னா சேப்பங்கிழங்கும் பயத்தம்பருப்பும் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து தேங்காய் வந்து இந்த வாணலியில் வெறும் எண்ணெய் விடாமல் ஒரு பெரட்டு பெரட்டிக்க போகிறேன். பொன்னிறமாக கொஞ்சம் வறுத்துப்பேன். இப்போ தேங்காய் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது தாளி வந்து அரைக்க போகிறோம் நம்ம. அந்த தேங்காய், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், ஜீரா இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்க போகிறோம். முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து அதை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா வத்தல், பெருங்காய கட்டி, ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரா எல்லாம் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், ஜீரா, ம தேங்காய் எல்லாத்தையும் ரெடியாக ஒரு பெருங்காயம் எல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு சேப்பங்கிழங்கை வந்து வேக வச்சு தண்ணி விடாமல் வேக வச்சு அதை உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் புளியை வந்து அரை லிட்டர் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய், மிளகா வத்தல், உளுத்தம்பருப்பு, ஜீரா எல்லாம், பெருங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ முதல்ல வந்து குழம்புக்கு வந்து தாளிதம் பண்ணிக்க போகிறோம். முதல்ல ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிதம் பண்ணிக்கலாம். தாளிதம் பண்ணிட்டு இப்போ கடுகு வெடிச்சுட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் துளியூண்டு கால் ஸ்பூன் ஜீரா, அப்புறம் கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் தாளிதம் பண்ணி குழம்பு பண்ணிவிட்டு அது மேலே போடுறதுக்கு ரெடியாக வச்சுருக்கேன். இது மேலே கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஒரு சின்ன பவுலில் எண்ணெய் எண்ணெய் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல இந்த சேப்பங்கிழங்கை வந்து இந்த எலுப்பு சட்டியில் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சேப்பங்கிழங்கை இதில் போட்டுக்கலாம்.
அடுத்தது இந்த கரைச்சி வைக்கிற வச்சுருக்கிற புளி தண்ணி அதில் கொட்டிடலாம். அடுத்தது இந்த குழம்புக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது ஆல் பர்பஸ் பொடி சாம்பார் பவுடர் அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது இந்த பயத்தம்பருப்பு வேக வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். பச்சை கருவேப்பிலை துளி, புளி தண்ணியில் இந்த பயத்தம்பருப்பு வேக வச்சது, சேப்பங்கிழங்கு எல்லாம் போட்டு நம்ம சாம்பார் பொடி எல்லாம் போட்டு கொதிக்க விட்ருக்கோம் இல்லையா, நல்லா கொதித்து குழம்பு நல்லா ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை கொட்டி ஒரு ரெண்டு கொதி விடணும். குழம்பு நல்லா கொதிச்செடுத்து இந்த ஸ்டேஜில் தாளித்து வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். வணக்கம். நம்ம இன்னொரு Suvit Vibesல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.